Hi bro, welcome to our channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து G D and T சிம்பிளில் concentricity சிம்பிளை பற்றி பார்க்கலாம். இப்போது ஒரு எக்ஸாம்பிள், இது ஒரு ஷாஃப்ட்டு. பெண்ணை வந்து ஒரு ஷாஃப்டாக வச்சுக்கோங்க. இந்த பெண்ணை கேப் வந்து ஒரு ஹோலாக நினச்சிக்கோங்க. இப்போது இந்த ஹோலில் இந்த ஷாஃப்டை நைஸாக இன்சர்ட் பண்ணுறீங்க. நைஸாக இன்சர்ட் பண்ணும்போது ஹோலுடைய ஆக்சிஸும் ஷாஃப்டுடைய ஆக்சிஸும் மிஸ்மேட்ச் ஆகுது. இதுதாங்க ப்ராப்ளம். கரெக்டாக ஃபிட் ஆகலை, மிஸ்மேட்ச் ஆகுது. இதுதான் ப்ராப்ளம். concentricity அப்படின்னா ஹோலுடைய ஆக்சிஸும் இந்த ஷாஃப்டுடைய ஆக்சிஸும் ஒரே நேர்கோட்டில் இருக்கணும். அதுதான் concentricity. அதாவது இரண்டு சிலிண்ட்ரிக்கல் பார்ட்டுடைய ஆக்சிஸும் ஒரே நேர்கோட்டில் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அது concentricity அச்சீவான ஒரு காம்போனண்ட்டு. அப்போ தான் அது பர்ஃபெக்டாக அசம்பிள் ஆகும். டேட்டமுடைய ஆக்சிஸு பார்ட்டுடைய ஆக்சிஸுக்கு பர்ஃபெக்டாக ஓவர்லேப் ஆகணும். இப்போ எடுத்துக்காட்டாக concentricity அப்படின்னு கொடுத்துட்டு டுவெண்ட்டி மைக்ரான் கொடுத்துருந்தாங்கன்னா டேட்டம் ஆக்சிஸ், அதாவது ஹோலுடைய ஆக்சிஸில் இருந்து இந்த ஷாஃப்டுடைய ஆக்சிஸ் வந்து டுவெண்ட்டி மைக்ரானுக்கு உள்ளே இருந்தால் பர்ஃபெக்ட்டு, ஓகே, அக்செப்ட் பண்ணலாம், அலவுட் பண்ணலாம் அப்படின்னு பொருள். Okay bro, thank you thank for வாட்சிங். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மேலும் பல தகவலுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. வீடியோவை பார்க்கவும் மறக்காதீங்க. உங்களுடைய சந்தேகம் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுடைய டவுட்டை கிளியர் பண்ண வைக்கிறேன். Okay bro, thank you thank for வாட்சிங். நம்ம அடுத்த வீடியோ சந்திப்போம். Good bye.